ஒவ்வொரு நாள் காலையிலயுமே நம்மளுடைய மொபைல் ஃபோன்ல ஃபுல்லா சார்ஜ் இருக்கான்னு பார்த்துட்டு, இல்லன்னா உடனடியா சார்ஜ் போட்டுட்டு தான் நம்ம வீட்ட விட்டே கிளம்புறோம். ஆனா இதே விஷயத்த நம்ம மனசுக்கு நாம செய்றோமான்னா கிடையாது. எந்த ஒரு மைண்ட் சரியா ரீசார்ஜ் செய்யப்படலையோ, அந்த மைண்டால உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் சரியான விதத்துல கழிக்கிறதுக்கு உதவ முடியாது. உங்களால அந்த மைண்ட வச்சுட்டு உற்சாகமாவும், சந்தோஷமாவும் நீங்க நினைச்ச ஒரு லைஃப வாழ முடியாது. நிறைய பேரு இந்த மனப்பயிற்சிக்கான ஒரு நேரம் ஒதுக்குங்க அப்படின்னு சொன்னாலே, எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, என்னுடைய பரபரப்பான வாழ்க்கைக்கு இடையில இதுக்கெல்லாம் இடமே இல்லைன்னு நிறைய சமயத்துல இதே ஒரு எக்ஸ்கியூஸ சொல்லி தப்பிச்சுக்கிருவாங்க. இல்ல ஒரு சில நாட்கள் சில விஷயங்களை கடைபிடிப்பாங்க, அதுக்கப்புறமா அதை அப்படியே கைவிட்டுருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் இது வரைக்கும் நீங்களும் எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஏன்னா இந்த வீடியோல நான் டெய்லி உங்களுடைய மைண்டை ரீசார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரொட்டீனை பத்தி தான் பேச போறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க காலையில ஒதுக்குனா போதும், உங்களுடைய மைண்டை ஃபுல்லா ரீசார்ஜ் பண்ணிடலாம். உங்களுடைய வைப்ரேஷனையும் இதன் மூலமா நீங்க அதிகப்படுத்த முடியும். அந்த ஒரு ஃபுல்லி சார்ஜ் ஹை வைப்ரேஷனோட நீங்க அந்த நாளை தொடங்கும் போது அந்த நாளை ரொம்ப அழகா நீங்க நினைச்ச விதமா உங்களால நடத்தி கொண்டு போக முடியும். ஸோ நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கிற இந்த மெத்தடை முழுசா கவனிங்க. கவனிச்சதோட மட்டும் இல்லாம உடனடியா உங்க லைஃப்ல கடைபிடிக்கவும் தொடங்குங்க. வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, positive mind set இந்த மாதிரி டாபிக்ஸ்ல தான் தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய self sync school Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழணும், இல்லைன்னா நாம நினைச்ச விஷயங்களை அப்படியே மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஆசை உங்களுக்குள்ள இருந்தா அப்போ உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் நீங்க நல்ல வைப்ரேஷன்லையும் நல்ல ஃப்ரீக்வன்சிலையும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்னு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். அப்போ இந்த விஷயங்களை உங்களுக்கு சாத்தியப்படுத்துறது எதுனா ஒவ்வொரு நாளும் நீங்க செய்யக்கூடிய மனப்பயிற்சிகள். நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனசை இந்த விதமான நல்ல விஷயங்களுக்கும் ஹை ஃப்ரீக்வன்சிக்கும் ட்ரெயின் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த மனசு உங்க சொல் பேச்சு கேட்டு அதன்படி நடக்கும். உங்க லைஃப்ல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கவும் செய்யும். இந்த மனப்பயிற்சிகளை எல்லா சமயமும் எல்லாராலையும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம்னு செலவழிச்சு செய்ய முடியறது கிடையாது. அதுக்கு அவங்களுடைய லைஃப் ஸ்டைலானது இடம் கொடுக்கறதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் நீங்கன்னா நான் சொல்ற இந்த ஃபைவ் மினிட்ஸ் இன்னர் ரீசார்ஜ் ரொட்டீனை உடனடியா உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ண தொடங்குங்க. இதுக்கு உங்களுக்கு தேவை ஒரு நாள்ல அஞ்சு நிமிஷம் மட்டும்தான். இந்த அஞ்சு நிமிஷத்தை நீங்க உங்களுடைய முழு விழிப்பு நிலையில இருந்து நான் சொல்ல போற ஒவ்வொரு பயிற்சியையும் செஞ்சீங்கன்னாலே போதும்.
அந்த நாளே உங்களுக்கு வேற விதமா ஒரு ஹை வைப்ரேஷன்ல நிச்சயமா போகும். காலையில எழுந்ததுமே இந்த பயிற்சியை செய்ய முடிஞ்சா ரொம்பவே சிறப்பானதுதான். ஆனா அப்படி முடியலன்னா பரவாயில்ல, நீங்க குளிச்சதுக்கு அப்புறமா நல்ல ரெஃப்ரெஷ்டா இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு நேரத்தையுமே இந்த ஃபைவ் மினிட்ஸ் ரொட்டீனுக்காக நீங்க செலவு பண்ணலாம். நீங்க எந்த டைமை இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமை எப்பயுமே ஃபிக்ஸடா வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்துல செய்ய தொடங்குனீங்கன்னா அப்ப ஈஸியா இந்த பழக்கம் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து ஸ்லிப் ஆகுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால ஏதாவது ஒரு நேரம், அது காலையில எழுந்த உடனேயா இல்ல குளிச்சதுக்கு அப்புறமா அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நேரத்திலேயே தினசரி இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யுங்க. இந்த பயிற்சி செய்யறப்போ முடிஞ்ச அளவுக்கு தனியா யாருமே உங்களை தொந்தரவு பண்ணாத ஒரு இடத்துல இருந்து செய்ய பாருங்க. ஏன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். அந்த ஃபைவ் மினிட்ஸுக்கும் நீங்க உங்களுடைய முழுமையான கவனத்தையும் விழிப்புணர்வையும் கொடுக்கல அப்படின்னா அந்த பயிற்சிகள்னால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதனால இந்த பயிற்சி செய்யறப்போ நீங்க தனியா யாரும் உங்களை தொந்தரவு பண்ணாத ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அது இயற்கை சூழல் சார்ந்த ஒரு இடமா இருந்தா நல்லா இருக்கும். உங்க வீட்டுல ஒரு சின்ன தோட்டம் இருக்குன்னா அந்த தோட்டத்துல உட்கார்ந்து செய்யலாம். இல்ல மொட்டை மாடிக்கு போய் கூட இந்த பயிற்சியை நீங்க செய்யலாம். இந்த ஐந்து நிமிட பயிற்சியில ஒரு ஒரு நிமிடம்னு எடுத்துக்கிட்டு நாம மொத்தம் ஐந்து பயிற்சிகள் செய்ய போறோம். அந்த வகையில முதல் பயிற்சியானது அமைதியாக இருத்தல். நீங்க ஒரு நிமிடத்துக்கு டைமர் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிட்டு ஜஸ்ட் கண்களை மூடிட்டு அமைதியா இருக்க பாருங்க. இந்த சமயத்துல உங்களுக்கு நிறைய தாட்ஸ் உங்க மைண்ட்ல ஓட தொடங்கலாம். அன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் பத்தின பிளானிங் எல்லாமே உங்களுடைய மனசுல வரதான் செய்யும். இது ஆரம்ப கட்டத்துல ரொம்பவே சகஜமான விஷயம்தான். அந்த சமயத்துல முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய மூச்சை மட்டும் கவனிச்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தாட்ஸ் வந்தா பரவாயில்ல, ஐயோ இந்த மாதிரி எண்ணங்கள் வருது, என்னால அமைதியா இருக்க முடியலையே அப்படின்னு அதுக்கு மேலும் மேலும் வலு கூட்டாதீங்க. தாட்ஸ் வந்தா வரட்டும் போகட்டும், அதை அப்படியே கவனிச்சுட்டு மட்டும் விட்டுருங்க. மற்றபடி அமைதியா உங்களுடைய மூச்சை கவனிக்கிறதுக்கு இந்த ஒரு நிமிஷம் முயற்சி பண்ணுங்க. முதல் ஒரு நிமிடம் அமைதியா இருந்ததுக்கு அப்புறமா நீங்க செய்ய வேண்டியது ஹோ ஓ போன போன பயிற்சி. ஹோ போன போன பத்தி நம்மளுடைய சேனல்ல நான் பல வீடியோஸ் போட்டிருக்கேன். அதனுடைய முழு தகவலையும் தெரிஞ்சுக்கணும்னா அதனுடைய வீடியோவையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இந்த வீடியோ முடிச்சுட்டு நீங்க போய் அந்த வீடியோ பார்த்துட்டு கூட இந்த பயிற்சியை தொடங்கலாம். சோ நீங்க ரெண்டாவதா செய்ய போற பயிற்சி இந்த ஹோ போன போனோ தான். இந்த ஹோ போன போனோடைய நான்கு வாக்கியங்களான I'm sorry, please forgive me, thank you, I love you, இந்த நான்கு வாக்கியங்களை தான் அடுத்த ஒரு நிமிஷத்துக்கு நீங்க தொடர்ந்து செய்ய போறீங்க. அந்த ஒரு நிமிஷத்துல எவ்வளவு சொல்ல முடியுதோ சொல்லுங்க. உங்களால மேக்சிமமே ஒரு பத்து தடவை தான் சொல்ல முடியுதுன்னா அதுவும் பரவாயில்ல. இல்ல உங்களால அதுக்கு மேலேயும் சொல்ல முடியும்னாலும் பரவாயில்ல. இங்க நீங்க எத்தனை முறை சொல்றீங்க அப்படிங்கிற எண்ணிக்கை முக்கியம் இல்ல. அந்த ஒரு நிமிட காலத்துக்கு கண்களை மூடிட்டு இந்த வாக்கியங்களை மட்டும் திரும்ப திரும்ப தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்க போறீங்க. இதுக்கும் டைமர் வச்சுக்கோங்க. டைமர் முடியிற வரைக்கும் அந்த ஒன் மினிட்டுக்கு Ho'oponoponoவை சொல்லிட்டே இருங்க. இதுக்காக நீங்க எந்த இன்டென்ஷனும் செட் பண்ண வேணாம். எனக்கு என் வாழ்க்கையில நடக்க வேண்டிய ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு இதுக்கு சொல்லணுமா அப்படின்ற மாதிரி எந்த கட்டாயமும் இதுக்கு கிடையாது. ஜஸ்ட் கண்களை மூடுங்க, நான்கு வாக்கியங்களை சொல்லுங்க, ஒரு நிமிஷம் முழுக்க சொல்லுங்க. மூன்றாவது பயிற்சி, அடுத்த ஒரு நிமிடத்துக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, அந்த நாள்ல நீங்க என்ன விஷயம் செய்ய நினைக்கிறீங்களோ, இல்ல அந்த காலகட்டத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் நடந்துட்டதா உங்களுக்கு நீங்களே அஃபர்மேஷன் சொல்லிக்க போறீங்க. உதாரணத்துக்கு நீங்க ஏதோ ஒரு ப்ராஜெக்ட்ல இப்ப ஈடுபட்டுட்டு இருக்கீங்க, அந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு சிறப்பா முடியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த சமயத்துல அதுக்கான அஃபர்மேஷன்ஸை சொல்லிக்கோங்க. நான் என்னுடைய ப்ராஜெக்டை வெற்றிகரமா நினைச்சபடி நினைச்ச நேரத்துக்கு செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு அந்த ஒரு வாக்கியத்தையே உங்களுடைய முழு ஃபீலிங்ஸையும் கொடுத்து அந்த ப்ராஜெக்ட் முடிச்சிட்டா உங்களுக்குள்ள என்ன உணர்வுகள் ஏற்படுமோ, அது சந்தோஷமா இருக்கலாம், பெருமிதமா இருக்கலாம், இல்ல நன்றி உணர்வா இருக்கலாம், எந்த உணர்வோ அந்த உணர்வையும் சேர்த்து அந்த ஒரு வாக்கியத்தை அமைச்சுக்கோங்க. அந்த வாக்கியத்தை தொடர்ந்து அடுத்த ஒரு நிமிடத்துக்கு உங்களுடைய முழு ஈடுபாட்டோட சொல்ல போறீங்க. இந்த ஒரு நிமிடத்துக்கு அந்த ஒரு வாக்கியத்தை மட்டுமே நீங்க ரிப்பீட் பண்றதே பெஸ்டா இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களால ரெண்டு மூணு வாக்கியங்கள் தொடர்ந்து அதை பத்தி சொல்ல முடியும்னா அதையும் நீங்க இந்த பயிற்சியில செஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு இதே ப்ராஜெக்ட் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் நினைச்சபடியே இந்த ப்ராஜெக்டை நான் வெற்றிகரமா செஞ்சு முடிச்சிட்டேன், இதனால என்னுடைய கம்பெனிக்கும் எனக்கும் ரொம்ப நல்ல பெயர் கிடைச்சிருக்கு, என் கம்பெனியுடைய வாடிக்கையாளர்கள் இதனால ரொம்பவே சந்தோஷமாயிட்டாங்க, என்னுடைய மேனேஜருக்கும் சரி என்னுடைய டீம் மெம்பர்ஸ்க்கும் சரி இதனால ரொம்பவே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உற்சாகமும் உருவாகி இருக்கு, நாங்க இதை கொண்டாடுறதுக்காக இன்னைக்கு ட்ரீட்டுக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல் ஆன விஷயத்தை பத்தியே நீங்க சில வாக்கியங்களை தொடர்ந்து அந்த ஒரு நிமிஷத்துக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதை ஃபீல் பண்ணி சொல்ல ஆரம்பிங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து சொல்றப்பவே அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிட்ட அந்த உணர்வு நிலைக்கு போறதை நிச்சயமா நீங்க உணர முடியும். நாலாவது பயிற்சி, நீங்க அந்த நாளை அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா தொடங்குறீங்க. ஸோ உங்களுக்குன்னு அந்த நாளுக்கு நிறைய திட்டங்கள் இருக்கும், நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணணும்னு நினைப்பீங்க, முடிக்கணும்னு நினைப்பீங்க, நிறைய பேரை சந்திக்கணும், அந்த சந்திப்புகள் எல்லாம் நல்ல விதத்துல முடியணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் உங்களுக்குள்ள இருக்கும். அதனால அடுத்த ஒரு நிமிடத்திற்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, கண்களை மூடி அந்த நாள் எப்படி சிறப்பா நீங்க நினைச்ச விதமாவே நடந்து முடிஞ்சது அப்படிங்கிறத உங்களுடைய மனக்கண்ணுல பார்க்க போறீங்க. நீங்க கண்களை மூடின உடனே ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்டா அன்னைக்கு நீங்க வீட்டை விட்டு எப்படி கிளம்புனீங்க, கிளம்பி எப்படி சரியான நேரத்துக்கு ஆபீஸ போய் அடைஞ்சீங்க, அங்க உங்களுடைய வேலைகள் எப்படி நீங்க முழு ஆர்வத்தோடையும் ஈடுபாட்டோடையும் செஞ்சீங்க, அது எப்படி உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்துல உங்களுக்கு முடிக்க உதவிகரமா இருந்தது, இதனால உங்களுக்குள்ள எப்படிப்பட்ட உற்சாக மனநிலை வந்துச்சு, ஆபீஸ் முடிச்சுட்டு எந்த அளவுக்கு சந்தோஷமான மனநிலையோட வீட்டுக்கு வந்தீங்க, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா உங்களுடைய குடும்பத்தாரோட எப்படி மகிழ்ச்சியா டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க, உங்க குழந்தைகளோட எப்படி சின்ன சின்ன விளையாட்டுகள் விளையாண்டீங்க, அப்புறம் இரவு எப்படி சரியான நேரத்துக்கு நீங்க நினைச்சபடியே நிம்மதியா தூங்க போனீங்க அப்படிங்கிற வரைக்கும் இமீடியட்டா அந்த ஒன் மினிட்டுக்குள்ள ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி முழு நாளையும் பாத்துருங்க. இந்த பயிற்சியை தினம் தினம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்களே ஆச்சரியப்படுற விதத்துல அந்த நாள் நீங்க என்ன விதமா உங்களுடைய மனக்கண்ணுல பார்த்தீங்களோ அதே விதமா சூப்பரா நீ ஸ்மூதா நடந்து முடிஞ்சிருக்கும். அப்படி நான் சொல்றப்பவே ஆரம்ப காலகட்டத்துல மேபி அந்த மாதிரி நடக்காம இருக்கலாம். நீங்க நல்ல விதமா யோசிச்சுட்டு போய் அங்க வேற விதமா கூட அந்த நாள் மாறி இருக்கலாம். ஆனா அது எல்லாத்தையும் உங்க மனசுல போட்டு நிரப்பிக்காதீங்க. உங்களுடைய மனசுல அந்த நாள் எப்படி அழகா போச்சுங்கிறத மட்டும் ஒவ்வொரு நாள் காலையிலயும் கற்பனை பண்ணி பார்த்துட்டு போங்க. இந்த விஷயம் சீக்கிரமாவே உங்க லைஃப்ல கண்டிப்பா நடக்க தொடங்கும். அடுத்த ஐந்தாவது பயிற்சி நன்றி சொல்லுதல். அடுத்த ஒரு நிமிடத்துக்கு நீ- நீங்க எந்த மனிதர்கள் கிட்ட இல்ல எந்த பொருட்களுக்காக இல்ல எந்த சுச்சுவேஷனுக்காக நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை அத்தனையும் நினைவுபடுத்தி ஒரு நிமிஷத்துக்கு அந்த மனிதருக்கு thanks, இந்த பொருள் எனக்கு கிடைச்சதுக்கு thanks, இந்த மாதிரி இந்த சூழ்நிலை நல்ல விதமா அமைஞ்சதுக்கு thanks அப்படின்னு ஒரு சைக்கிளா ஃபர்ஸ்ட் ஒரு மனிதர், அதுக்கப்புறமா உங்களுக்கு உங்க வாழ்க்கையில கிடைச்ச ஒரு பொருள் இல்லைன்னா சௌகரியங்கள், இல்லைன்னா நீங்க நினைச்ச விதமாவே அமைந்த சூழ்நிலைகள், இந்த மாதிரி இந்த மூணு விஷயங்களுக்கும் மாத்தி மாத்தி தொடர்ந்து thank you சொல்லிக்கிட்டே இருக்க போறீங்க. இதையும் ஒரு நிமிடத்துக்கு அந்த டைமர் முடியிற வரைக்கும் சொல்ல போறீங்க. முடியிற வரைக்கும் சொல்லுங்க. எங்க அந்த டைமர் அடிச்சிருச்சோ உடனடியா நீங்க சொல்றத நிறுத்திடலாம். இந்த விதமா நீங்க இந்த அஞ்சு பயிற்சிகளுக்கும் ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்தா போதும். இந்த ஃபைவ் மினிட்ஸ் முடிச்ச உடனே ஜஸ்ட் ஆழமா ஒரு ரெண்டு மூணு மூச்சுகளை உள்ளிழுத்து வெளியே விட்டுட்டு அதன் பிறகு முழு உற்சாகத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் அந்த நாளை நீங்க ஃப்ரெஷ்ஷா தொடங்கலாம். இந்த பயிற்சிகள் செய்யறப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்குன்னு ஒரு தனியான நேரம், தனியான ஒரு இடம், இது எல்லாத்தையும் ஒதுக்கிக்கோங்க. அந்த அஞ்சு நிமிஷம் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த அஞ்சு நிமிஷம் மட்டும் உங்களால உங்க லைஃப்ல டெய்லி ஃபாலோ பண்ண முடிஞ்சிட்டா நீங்க உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஜேர்னியை எங்கேயோ எடுத்துட்டு போயிருவீங்க. என்னதான் இது மாதிரியான ஃபைவ் மினிட்ஸ் குவிக் ஃபிக்ஸ் எல்லாம் நான் சொன்னாலுமே கூட இன்னொரு விஷயத்தையும் மறந்துடக்கூடாது. கண்டிப்பா ஆழமான அதிக நேரம் கொடுத்து நாம செய்யக்கூடிய மனப்பயிற்சிகளுக்கு அதுக்கே உண்டான சில பலன்கள்ன்றது நிச்சயமா இருக்கு. ஸோ இந்த ஃபைவ் மினிட்ஸ் இன்னர் ரீசார்ஜ் டைம்ங்கிறத நீங்க ஆரம்ப காலகட்டங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல சில பரபரப்பான நாள்களுக்கு நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி ஒரு ஒரு மணி நேரம் இல்ல ஒன்றரை மணி நேரம் உங்களால செலவு பண்ணி இதே பயிற்சிகளை நீட்டிச்சு செய்ய முடியும்னா அது மாதிரி சிறப்பு வேற எதுவுமே இருக்க முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்துல இந்த five minutes inner recharge time செயல்படுத்தி உங்களுடைய லைஃப்ல ஹை வைப்ரேஷனை இமீடியட்டா ஆக்டிவேட் பண்ணுங்க. ஆனா எப்போ உங்களுக்கு இந்த பயிற்சி நல்ல விதமா கை கொடுக்க தொடங்குதுன்னு தெரிஞ்சிருச்சோ அப்பவே இந்த டைமை கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம்னு இருக்கிறத பத்து நிமிஷம் ஆக்கிக்கலாம். பத்து நிமிஷம் பண்றத அரை மணி நேரமா மாத்திக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய மன பயிற்சிகளுக்கான நேரத்தை கூடுமான வரைக்கும் அதிகரிச்சுக்கிட்டே போங்க. நான் இன்னைக்கு சொன்ன இந்த five minutes inner recharge routine உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா இந்த பயிற்சி ஏன் பிடிச்சது, எதனால பிடிச்சது அப்படிங்கறத எனக்கு கண்டிப்பா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ யாருக்கு உபயோகமா இருக்குமோ அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.